மட்டும்தான் நான் பாடுற பாட்டு கேட்கணும்.
அப்ப நான் தேவடியாவா? நான் தேவடியாவா? வீட்டுக்காரச்சு அடிக்கூடாதுன்னு பாக்குறேன்.
என்னது உன் வீட்டுக்காரனா?
யாரு அது அப்படியே டங்கு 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 டங்கு. வாங்க மாமா, ஏதோ தெரியாம உங்களை அடிச்சுட்டுங்க.
தெரியாம
லைட்டா கொஞ்சம் சுண்டு வரல போட்டிருக்கோம், கோச்சிக்காதீங்க மாமா.
உண்டு வேற பட்டுது. சரி சரி, உங்க அண்ணன் நான் உன்னைய பாத்துங்கிறாரு.
ஆ
ஏய், என் தங்கச்சிடா.
அண்ணா அண்ணா வாங்கண்ணா,
ஏயப்பா ஏயப்பா.
ஏய்
வாங்க வாங்கண்ணா, வாங்க வாங்கண்ணா, வாங்க வாங்க மாமா.
நான் வரவா?
மாமா ஆமா, என்ன பண்ண போறப்ப?
என்னடி அப்ப உதவாங்க வேலை வேலை பாக்குது கொஞ்சம்.
ஏயா, நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆகி அழகான ஒரு பொண்ணு இருக்கிறா, ரோஜா.
வாங்க.
இருக்கட்டும்,
என்ன என்ன
கருப்பு
என்ன இருந்தா என்னப்பா?
ஏன் வயசுக்கு வந்த பொண்ணு இந்த மாதிரி அவ வந்து பாத்துட்டு அசிங்கமா இருக்காதே.
கருப்பு கலைஞர் பாரு, அங்க பாரு.
அவ பார்த்தா பாத்துட்டு போறா, காசியா பணமா?
ஆ ஐயோ
உங்க அண்ணன் என்ன உங்க அண்ணன் நம்ம ரெண்டு பேருமே பாத்துங்கிறாரு.
அப்படியா?
இப்ப பாரு, உங்க அண்ணன் இப்ப இந்த பாட்டுக்கு வாசிச்சே ஆகணும்.
சரி சரி. ஆ
ஏங்க பொட்டி மிருதங்க அவன் பாடுற பாட்டுக்கு வாசிங்க.
ம்.
உங்க அண்ணன் எப்படி தாளம் போடுறான்னு பாப்போம்.
டென்ஷன் ஆயிடும் நானு.
காதலால் துடிக்குது கண்கள் ரெண்டும் அடைக்குது.
டேய்
ஏய்,
ஏய், காதலால் கண்கள் ரெண்டும் அடைக்குது. ஏய், ஏய், ஏய். கண்ணும் காணாமல் போனால், ஊரில் காணாமல் போனால் கவலை நெஞ்சம்
காதலால் துடிக்குது, கண் எதிரே நடிக்குது, காதலால் துடிக்குது, கண்ணும் காணாமல் போனால் கவலை கண்ணை அடைக்குது, காதலால்.
டேய்,
தூமா ஏண்டா என்னால முடியாதுன்னு சொன்னா ஏன்டா எகிற போற?
ஐயோ,
எப்படியா முட்டை?
ஐயோ
டேய், கை காலை உடைச்சு போறியா?
எனக்கு சப்ப வரலடி.
ஏன்னா கூப்பிடு வரும்.
மாட்டை பார்த்து போயிருப்பாரு.
என்னால முடியாது.
எப்படியா முண்டை கூட்டு?
நான் எனக்கு எய்ட்ஸ் நோய் வந்துக்குது, டீப் நோய் வந்துருச்சு. நீ எகிற சொன்னா ஏன்டா வர?
ஐயோ ஐயோ
ஏய் ஏய் தூமா, பொண்ணு வர சத்தம் கேக்குதா?
ஐயோ
கொலுசு சத்தம் கேக்குது.
மாமா, ஏன் ஏண்டி இரு, இப்படி வாடியா, இரு இரு இரு.
அத்தை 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 மாப்பிள மாப்பிள, வெளிநாட்டுல இருந்து இப்பதான் வந்தீங்களா? இப்பதான் வந்துகிட்டே இருக்கேன். என் பொண்ணு கூட எனக்கு பிடிக்கல மாப்பிள. உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு மாப்பிள. மாப்பிள
எப்படியா முண்டை 10 நிமிஷத்துக்கு ஷிஃப்ட் மாறுறாடா அவன். ஏய்
மாப்பிள, காப்பி தண்ணி போடட்டுமா, டீ தண்ணி போடட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க
காபி தண்ணி போடட்டுமா, டீ தண்ணி போடட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாத்தே,
ஓய்
எனக்கு டீ தண்ணி வேணாத்தே.
தீட்டு தண்ணியா?
அத்தை, காப்பி தண்ணி வேணாத்தே,
ஐ ஐ, என்ன தண்ணி? தீட்டு தண்ணியா?
காப்பி தண்ணி வேணாத்தே,
அப்புறம்
கவனிமா.
எனக்கு டீ தண்ணி வேணாத்தே, குடிக்க தண்ணி இருந்தா போதும்.
ஆமா, என் மரும்புடி. ஆமா ஆமா.
ஏ அத்தை, அத்தை.
என்னடா நடக்குது?
ஏண்டா, நானவோ ரோபோ சக்கரை அவங்க பொண்டாட்டி மாதிரியும்.
ஏண்டி மரும புள்ள மரும புள்ளன்றிய?
ஆ?
மரும புள்ள மூஞ்ச பத்தியா நல்லா சோட்டா பி மாட்டேங்குது.
ஆ.
ஏய் ஏய் ஏய், என்னடி வா?
மாமங்காரனை கூட பார்க்க மாட்டேன், மாமங்காரனை கூட பார்க்க மாட்டேன்.
ஏய் ஏய், ஒருத்த உனக்கு பொண்ணு கிடையாது, போடா.
எங்க அப்பாவை அடிக்காதீங்க. ஏ போட, எங்க அத்தகரா.
ஏய்.
ஏய், ஏய், ஏய்.